மனிதர்களை நம்புவதிலிருந்தும் நாம் விலகுகின்றோம். மனிதர்கள் படைக்கப்பட்டு அழியக்கூடிய மனிதர்களாக இருக்கின்றார்கள். உலகத்தினுடைய அடிப்படையில், பொருள் அடிப்படையில் வாழும் பொழுது நாம் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். இன்னும் பேரழிவும் பெரும் கஷ்டங்களும் துன்பங்களையும் நான் எனக்காக சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றேன் என் அறிவை கொண்டு. என் அறிவு அனைத்துமே இந்த ஐந்து புலன்களிலிருந்து வெளிப்படையான பொருள்களாக எவையெல்லாம் இருக்கின்றதோ அவற்றிலிருந்து நான் தெரிந்து கொண்ட சில விஷயங்கள், அவ்வளவுதான். ஆனால் அவை அனைத்துமே அழியக்கூடியவை. இதன் காரணமாக இந்த அறிவு நான் கொண்டிருக்கும் பொழுது இது அழியக்கூடியவை, என்னையும் அழித்துவிடும். இவற்றை நம்பினால் ஒருபோதும் நம்பிக்கைக்கு உரியவை இந்த அறிவு அல்ல. ஐந்து புலன்களின் மூலமாக நாம் அறியக்கூடிய அறிவு அல்ல. இந்த ஐந்து புலன்களின் அறிவு உங்களை காப்பாற்றும் என்று எண்ணுகின்றீர்களா? அது அழியும் பொழுது அதோடு சேர்ந்து உங்களுடைய நம்பிக்கையும் அழியும், உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் பயனற்று போகும் என்ற அந்த உண்மையை நாம் ஏற்றுக்கொண்டு இனி அறிவை நம்பக்கூடாது, மனிதனுடைய அறிவை நம்பக்கூடாது, அருளை நம்பிக்கை கொள்ள வேண்டும். அருள் என்பது இனிதான் படைக்கப்பட இருக்கக்கூடிய இறைவனுடைய வாக்குகள் அருளாக இருக்கின்றது. ஒன்றும் இல்லை சுகமாகுங்கள். ஒவ்வொரு கஷ்டமும் ஒன்றும் இல்லை சுகமாகுங்கள் என்ற அந்த ஒரு வார்த்தையை கொண்டு இறைவன் நம்மோடு பேச ஆரம்பிக்கின்றான். சிறு கஷ்டம் நீங்கள் உண்பதற்கு முன்பாகவே இந்த எண்ணத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். நமக்கு எதுவுமே ஆகாது. அடிப்பட்ட பிறகு, துன்பத்திற்குள்ளான பிறகு ஒன்றுமில்லை என்பதை அறிவதும் பொழுது அதற்கு முன்பாகவே எதுவும் ஆகக்கூடாது என்ற ஒரு செய்தியும் நமக்காக அறிவிக்கப்படுகின்றது. எந்த கஷ்டம் உங்களுக்கு நிகழ வேண்டாம். அது படைப்பினுடைய ஆரம்பம். உங்களுக்கான புதிய படைப்பு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் விடியும் பொழுதெல்லாம் புதிய நாள், புதிய படைப்பு. இந்த உணர்வை கொண்டு நாம் எழும் பொழுதும் சரி, தூங்கப் போகும் பொழுதும் சரி, எனக்கு இன்னொரு வாழ்க்கை உண்டு, சுகமான வாழ்க்கை பகுதிகள் உண்டு என்பதை அவன் அறிவித்த அந்த அறிவிப்பை கொண்டு தூங்கச் செல்கின்றோம், அல்லது புறக்கணித்தவர்களாக நாம் தூங்கச் செல்கின்றோம். எந்த அளவுக்கு இறைவனுடைய வாக்குகளை ஏற்றுக்கொண்டு நாம் செல்ல வேண்டும் என்பதற்கான உதாரணம், கஷ்டங்களில் நாம் வாழும் பொழுது, இனிமேல் தாங்க முடியாது என்ற நிலை வரும் பொழுது, அந்த நேரத்தில் இரவின் பொழுதும் வருகின்றது. பெரும் கவலைக்குள்ளாகி இருக்கின்றேன். என் பக்கத்தில் உள்ளவங்க சொல்லுவாங்க, தூங்கி எந்திரிப்பா, நாளைக்கு பொழுது நல்லபடியாக விடியட்டும். அந்த நேரத்தில் மட்டும் அந்த வார்த்தை வருகின்றது. அது அவருடைய உள்ளத்திலும் இருக்கின்றது. அவர் சொல்வதன் காரணமாக தூண்டப்பட்டு அதை நம்பி தூங்கச் செல்கின்றார். மறுநாள் கண்டிப்பாக அந்த சுகத்தை உணர்வார்கள். ஆனாலும் முழுமையாக சுகமாகவில்லை என்று அந்த கெட்ட சக்திகளும் வேலை செய்யும். இப்பொழுது திரும்பவும் தவறுவார்கள்.
எந்த அடிப்படையை கொண்டு தூங்கச் செல்லும் பொழுது நாளைக்கு நமக்கு நல்லபடியாக விடியும் என்று நம்புவோம், தூங்கப் போவோம். இதுதான் நமக்கான ஆறுதலான வார்த்தை. தூங்கி எழும்பொழுதும் அதே வார்த்தையோடு நமக்கு எதுவும் நிகழாது, நன்மைதான் நிகழும், நல்லபடியாக முடியும், விடியும் என்று எப்படி தூங்கச் செல்கின்றோமோ நம்பிக்கையோடு அவ்விதமாகவே எழும்பொழுது நல்லபடியாக முடியும் என்ற அந்த எண்ணத்தோடு நீங்கள் எழுந்திருங்கள். இது பிரார்த்தனையாகும். தனித்தனியாக லிஸ்ட்டு போட்டு வச்சுக்கிட்டு இதெல்லாம் இது சரியான, இது சரியான, இது சரியான, இது சரியான சொல்லாதீங்க. ஒரே ஒரு வார்த்தை, சுகமான பொழுதாக விடிய வேண்டும், சுகமான பாக்கியங்களாக முடிவும் பெற வேண்டும். நாளின் ஆரம்பமும் நாளின் முடிவும் இந்த பிரார்த்தனை இல்லாமல் நமக்கு தூக்கமும் வரக்கூடாது, விழிப்பும் தவறிவிடக்கூடாது. அந்த நேரத்தில் இறைவனை புகழ்ந்தாக வேண்டும். அவனுடைய வாக்குகளை முதலாக கேட்டாக வேண்டும். பிறகுதான் மனிதர்களுடைய கூச்சல்களும் மனிதர்களுடைய சலசலப்பும் நம் காதுகளில் விழலாம். அப்பொழுது நாம் மனிதர்களை புறக்கணிப்போம், இறைவனை ஏற்றுக்கொண்டு வாழ்வோம். இது நீடித்த நிரந்தரமான நல்வாழ்க்கைக்கு அழகான வழிமுறையாக இருக்கும். இந்த பாதையை நாம் எந்த நேரமும் மறந்துவிடக்கூடாது.